என்றும் நீடித்து நிலைத்திருக்கக்கூடிய செல்வம் கல்வி என்பதை கேடில் விழுச்செல்வம் கல்வி ஒருவருக்கு மாடல்ல மற்றையவை என்கிறார் பொய்யாமொழி புலவர் திருவள்ளுவர். மாணவ மாணவிகளுக்கு அறிவியல் ஆர்வத்தை தூண்டுவதை நோக்கமாக கொண்டு நாமக்கல் மாவட்டத்தில் முதன்முறையாக மாவட்ட ஆசிரியர் கல்வி மற்றும் பயிற்சி நிறுவனம், தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஆகியவற்றின் சார்பில் முதன்முறையாக அறிவியல் தேர் திட்டம் செயல்படுத்தப்படுகிறது. இம்மாத இறுதி வரை மாவட்டத்தில் உள்ள 15 வட்டாரங்களிலும் தலா 2 நடுநிலைப்பள்ளி வீதம் 50க்கும் மேற்பட்ட அரசு நடுநிலைப் பள்ளிகளில் அறிவியல் கண்காட்சி செயல்முறை விளக்கத்தை செய்து காட்டுகிறது. பல உயர் அதிகாரிகளையும் மக்கள் பிரதிநிதிகளையும் உருவாக்கிய பெருமை கொண்ட திருச்செங்கோடு மலையடிவாரம் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் அறிவியல் ரத கண்காட்சி மற்றும் செயல்முறை விளக்கம் நடைபெற்றது. இதில் அடிப்படை அறிவியல் சோதனைகளான ஒலி உருவாக்குதல், ஆக்சிஜன் ஹைட்ரஜன் வாயுக்களை கண்டறிதல், மனிதனின் இதய துடிப்பை கண்டறிதல், இடிதாங்கி நிலை மின்னியல், தடய அறிவியலில் பயன்படுத்தப்படும் செயற்கை ரத்தம் உருவாக்குதல், அமில கார சோதனைகள், அழுத்தம் சோதனைகள், வேதியியல் பச்சோந்தி, கோண உந்தம், சிதைவுறுதல் வினை, நியூட்டனின் 3 விதிகள், ஹீலியம் வாயுவை பயன்படுத்தி குரல் மாற்றி பேசுதல், மனித ரத்தத்தின் பிரிவுகளை கண்டறிதல், ஒளி விலகல் என்பன உள்ளிட்ட 20க்கும் மேற்பட்ட அறிவியல் செய்முறைகள் செய்து காட்டப்பட்டன. சுமார் 700 வகையான அறிவியல் சோதனைகளை செய்து காட்டும் வகையில் இந்த அறிவியல் தேர்திட்டம் மாவட்டத்தில் உள்ள நடுநிலைப் பள்ளிகளுக்கு இயக்கப்படுகிறது. இந்த அறிவியல் கண்காட்சி மற்றும் செயல்முறை விளக்கத்தை பார்வையிடும் மாணவ மாணவிகள் அறிவியல் தொடர்பான ஆர்வம் தங்களுக்குள் அதிகரித்துள்ளதாகவும், பாடப்புத்தகத்தில் படிப்பதை விட இதுபோன்ற செயல்முறை விளக்கங்கள் தங்களுக்கு எளிதில் புரிகிறது என்றும் மகிழ்வோடு பகிர்கின்றனர்.
என்னோட பேர் ஷர்மி. நான் நகராட்சி நடுநிலைப்பள்ளி மலையடிவாரம் திருச்செங்கோட்டில் படிக்கிறேன். இன்றைக்கி எங்கள் பள்ளியில் வந்துட்டு அறிவியல் தேரோட்டம் நடந்துச்சு. இதில் நிறையா சயின்ஸ் எக்ஸ்பிரிமெண்ட்ஸ்லாம் பண்ணாங்க. அது எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. ப்ரெஷர்னால் என்னது, எண்டோதெர்மிக், எக்ஸோதெர்மிக், இந்த மாதிரி நிறையா சொல்லி கொடுத்தாங்க. இதெல்லாம் நான் டெக்ஸ்ட் புக்ஸில் தான் படிச்சிருக்கேன். இந்த மாதிரி அதை விட இந்த மாதிரி செஞ்சு காமிக்கிறது இன்னும் நல்லாவும் புரிஞ்சிச்சு. இது என்றைக்கும் நான் மறக்க மாட்டேன்.
அனைவருக்கும் வணக்கம். என் பேர் சௌபர்ணிகா. நான் நகராட்சி நடுநிலைப் பள்ளியில் மலையடிவாரம் ஸ்கூலில் 8ஆம் வகுப்பு படிக்கிறேன். இன்றைக்கி வந்து எங்கள் ஸ்கூலில் வந்து அறிவியல் தேரோட்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வந்தாங்க. அதில் வந்து அந்த சார் நிறைய எங்களுக்கு சொல்லி தந்தாங்க. ஈஸியாகவும் புரிஞ்சுது. நாங்கள் புக்கில் படிக்கிறத விட அதை பார்த்து இன்னும் நல்லா ஈஸியாக புரிஞ்சுக்கிட்டோம்.
நாமக்கல் மாவட்டத்தில் முதன்முறையாக மாவட்ட ஆசிரியர் மற்றும் பயிற்சி நிறுவனம் சார்பில் தொடங்கப்பட்டுள்ள இந்த புதிய முயற்சி இனிவரும் காலங்களில் மேலும் சிறந்த முறையில் செயல்படுத்தப்படும் என அந்நிறுவன முதல்வர் முனைவர் மு. செல்வம் தெரிவிக்கிறார்.
ஏறக்குறைய 12,500க்கும் மேற்பட்ட குழந்தைகள் இதனால் பயன்பெறுகிறார்கள். இயற்பியல், வேதியியல் மற்றும் உயிரியல் சார்ந்த டெமான்ஸ்ட்ரேஷன் போகிறதுனால குழந்தைகளுக்கு வந்து அந்த தியரி வந்து ப்ராக்டிக்கலாக அவங்க வந்து பார்க்குறதுக்கான ஒரு வாய்ப்பு ஏற்படுத்தப்பட்டிருக்கு. அதிகமான பள்ளிகளுக்கு விரிவாக்கம் செய்யப்படும் பொழுது அனைத்து மாணவர்களும் அறிவியல் சார்ந்த பாடத்தில் தங்களுடைய கற்றல் அனுபவங்களை பெற்று அதை வந்து கற்றல் விளைவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான மிகச்சிறந்த வாய்ப்பு இந்த அறிவியல் தேரோட்டம் மூலமாக ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
நம் வாழ்வியலுக்கு அடிப்படையாக திகழும் அறிவியலை மாணவர்கள் எளிதில் புரிந்து கொள்ளும் வகையில் அரசு நடுநிலைப் பள்ளிகளை சுற்றி வரும் இந்த அறிவியல் தேர்திட்டம் எதிர்கால விஞ்ஞானிகள் பலரை உருவாக்கும் என்ற நம்பிக்கை ஏற்படுகிறது. நாமக்கல் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் எஸ். கண்ணன்.